வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜடேஜா, ரவீந்திர ஜடேஜாவும் சாம் கரனும் வந்து நம்ம ட்ரேடிங் மூலியமா வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கொடுத்துட்டு அங்கேருந்து சஞ்சு சாம்சனை வாங்கியிருக்கிறோம். அதை பற்றி தான் இப்போ ஃபுல்லாக பேச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸு எல்லாருமே வந்து நார்மலாகவும் எல்லாரும் பேசுகிறாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்காங்க, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குன்னு. ரொம்ப வருஷம் நம்ம டீம் கூடவே இருந்திருக்காரு, ட்ராவல் பண்ணியிருக்காரு. நம்ம அவர் ஒவ்வொரு வருஷமும் நம்ம விளையாண்டதை பார்த்துருக்குறோம். அப்படிங்கிறப்ப அவர் நம்ம விட்டு போறாருங்கிறப்ப ரொம்ப நம்மளால வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. இத்தனை வருஷமா இந்த ஒரு ஏன் கொடுக்கணும்னு சொல்லி சில பேர் வந்து இல்லை ஃபியூச்சருக்காக வந்து சஞ்சு சாம்சன் வர்றதுனால அவரும் நல்ல பிளேயர் தான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து இருந்தாலும் எதுக்கு JADEJAவை கொடுக்கணும், இத்தனை வருஷம் இருந்தார், அதுவும் நம்ம வந்து நல்ல ஃபினிஷரு, நம்ம வந்து இந்த நமக்கு டீம் வந்து சிஎஸ்கே வந்து கப்பு வந்து வின் பண்ணுறதுக்கு ரொம்ப நிறைய தடவை காரணமாக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி எஸ்பெஷலி வந்து 2023 வந்து லாஸ்ட் வந்து நம்ம ஜெயிப்போமா தோப்போமா ஜிடி கூட விளையாடுறப்ப லாஸ்ட்டில் ஒரு 4 6 அடித்து அவர் வின் பண்ண வச்சார். அது ரொம்ப வந்து அப்புறம் நம்ம கப்பு ஜெயித்தோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப பேசப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆல்ரவுண்டர், நல்லா பவுலிங் பண்ணுவார், ரன் ஃபீல்டர், எக்ஸலண்ட் ஃபீல்டருங்க அவர். அவர்கிட்ட போனால் பால் ஜடேஜாட்ட போனால் தாண்டி போகவே முடியாது. எக்ஸலண்ட் ஃபீல்டர். அது மாதிரி வந்து பேட்டும் பண்ணுவார், லாஸ்ட்டில் வந்து ஃபினிஷிங்கில் வந்து நல்லா பண்ணுவார். ஸோ இப்படிலாம் இருக்கிறப்ப அவரையே கொடுக்குறோம். நம்ம ஜட்டு கூட வந்து ரொம்ப பழகிட்டோம். ஜட்டு நம்ம டீமை விட்டு போகிற, நம்மளுக்கு வந்து நம்ம டீமை விட்டு நம்மளை விட்டு போகிற மாதிரி வேறு டீம் போகிற மாதிரி இருக்கு. நம்மளால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. அப்படிங்கிறப்ப ரொம்ப எல்லாருமே கஷ்டமாக இருந்து சில பேர் கொஞ்சம் கோவமாக கூட சொன்னாங்க, ஏன் இப்படி பண்ணணும் போகிறோம் பேசுகிறாங்க. இது மாதிரி நிறைய பேச்சு. ஆக்சுவலாக வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2025 வந்து IPL நடந்தது. அப்போ வந்து நடந்தப்பயே வந்து நம்ம வந்து எந்த சீசனும் இல்லாமல் இந்த சீசன் வந்து 10th place வந்தோம். பாயிண்ட் டேபிளில் வந்து லாஸ்ட் பிளேஸ் தான் வந்தோம். அது வந்து அது எவ்வளோ கான்ட்ரவர்சி போச்சு, எவ்வளோ அதுக்கு கிரிட்டிசிசம் வந்துச்சு, எவ்வளோ பேசுனாங்க, எல்லாமே நம்ம பார்த்தோம். இது மாதிரி இருந்ததே கிடையாது. டீமே ஒரு மாதிரி. அதே மாதிரி நம்மளும் வந்து அடிக்கடி டீமை கூட சேஞ்ச் பண்ணவே மாட்டோம். ஒரு 5 மேட்ச் 6 மேட்ச்சுக்கு அப்புறம் இதை ஒருத்தரை சேஞ்ச் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இந்த தடவை வந்து அந்த லாஸ்ட்டு IPL வந்து அப்படி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்த்தோம். சில பேருக்கு அடிபட்டிருக்கு. ருத்ராஜ்லாம் விளையாடவே இல்லை, கான்வே நிறைய டீம் மேட்ச் விளையாடல. அப்புறம் ரச்சின் ரவீந்திராலாம் நம்ம வந்து பெஞ்சில் உட்கார வச்சிட்டோம். புதுசாக ஆளுங்களெல்லாம் வாங்கணும். ரொம்ப ஒரு மாதிரி போயிடுச்சு போன வருஷம் மேட்ச்சே. ஸோ இந்த வருஷம் அவ்வளோதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. தோனியும் வந்து போன வருஷமே வந்து அடுத்த வருஷத்துக்காக வந்து டீமை வந்து ஒரு நல்ல ஒரு பில்ட் பண்ண ஒரு கட்டமைப்பு கொண்டு வரணும்னு சொல்லி அப்பையிலேருந்தே ஆளுங்க யார் யார் சேர்க்கலாம் போகலாம்னு சொல்லி போன வருஷமும் இந்த பிரேவிஸு அது மாதிரிலாம் சேர்த்தாங்க. ஆயுஷ் மாத்திரை அது மாதிரிலாம் சேர்த்து எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்து அவங்க டீமில் சேர்த்தாங்க. ஸோ அடுத்த வருஷத்துக்காக போன வருஷமே எல்லாம் கட்டமைப்புக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்க சமயத்தில் சஞ்சு சாம்சன் மேட்டர் போன வருஷமே வந்தது. எப்படின்னா அவருக்கும் வந்து அங்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் ஒரு கிளாஷ் மாதிரி ஆச்சு. ஏன்னா அவர் வந்து இதில் ஆக்ஷனில் வந்து பட்லரும் போல்ட்டுலாம் அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தடவை வந்து அவங்க ரீட்டைன் பண்ணல, அவங்க விட்டுட்டாங்க. ஸோ அவங்க ஜிடி போயிட்டாங்க. அதனால் வந்து அவங்கள எடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ இவங்க எடுக்கலைங்க. அதனால 2 பேருக்கும் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சஞ்சு சாம்சனுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துச்சு. அதனால அவர் டீம் மாற போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதுதான் வந்து சொல்லிட்டு சென்னையும் அவங்க அப்ரோச் பண்ணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ரொம்ப மாசமாவே வந்துட்டு இருக்கு. ஆனால் இது வந்து அன்அஃபிஷியலாக இருக்கனால உண்மையாக பொய்யாங்கமே தெரியாம வந்து ரூமராக கூட இருக்குங்க மாதிரி போயிட்டு இருந்தது. சமயத்தில் பேச்சு வரும் போகும், நம்ம அது சீரியஸாக எடுத்துக்கலாம். ஆனால் ஜடேஜா அங்கே போக போகிறாங்க மேட்டர்லாம் அங்கே வரவே இல்லை. ஃபுல்லாக அவர் மட்டும் தான் வருவார் போய் இப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இதே போயிட்டு இருக்க சமயத்தில் யார் யார் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் வந்து மினி ஆக்ஷன் உண்டு. மெகா ஆக்ஷன் கிடையாது, மினி ஆக்ஷன் இந்த வருஷம் உண்டு. ஸோ யாரை சேர்ப்பாங்கன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு நடுவில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு, ஒன்று சைலண்டாக போயிடுச்சு. இப்போ திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப இந்த பேச்சு வந்து என்ன வந்ததுன்னா, ஜடேஜாவை கேட்குறாங்க அவங்க. நம்ம என்ன பண்ணோம், சஞ்சய் சாம்சனை பணம் கொடுத்து அவர் எவ்வளோ 18 க்ரோஸ் வச்சிருந்தாருன்னா அந்த அளவு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இருந்தோம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் 2 பிளேயர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை கேட்டாங்கன்னா அவங்க ஜடேஜாவை தான் மெயினாக கேட்குறாங்க. ஜடேஜா கூட பிரேவிஸை கேட்குறாங்க. நம்ம டீமில் இருக்கிறதே ஒரு 4 பேரில் வந்து அவர் ரொம்ப முக்கியமான ஆள், அவரெல்லாம் சுத்தமாக கொடுக்கவே சான்ஸே இருக்காது நம்மளுக்கு. ஆனால் பிரேவிஸை கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம்னு சொன்னப்ப அவங்க என்ன பண்ணாங்க, ஆனால் ஜடேஜா கண்டிப்பாக வேணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரேவிஸ் இல்லைன்னா அப்புறம் பத்திரானா ஒரு பேச்சு வந்துச்சு, அது கரெக்டாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து வேற ஒரு பிளேயர்னு கேட்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, சாம் கரனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் ஒரு அன்அஃபிஷியலாக இருந்தது, இன்னும் வந்து முடியல. அது வந்து உங்களுக்கு டக்குன்னு ஜடேஜாவை கேட்டால் கொடுக்கணும்னு ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம டீமில் விளையாந்து நம்ம சிஎஸ்கே வந்து வின் பண்ணுறதுக்கு நிறைய வந்து காரணமே வந்து நிறைய இருந்திருக்கிறாரு அவர். அப்படிங்கிறப்ப அவரை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு ஒத்துக்க மாட்டோம். நம்ம டீம் வந்து மேட்ச் வின்னராக வேற இருக்கிறாரு. அதுக்காக வந்து அவர் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேச்சுவார்த்தைகள் நிறைய போயிட்டு இருந்தது. அதில் வந்து என்னன்னா, அந்த ஜடேஜா கிட்ட வந்து சரி வேற வழியே இல்லை. ஏன்னா டீம் வந்து தோனியாலேயே வந்து முடியல. அவரால் வந்து வயசு ஒரு 44 இயர்ஸ் ஆச்சு. அவராலேயும் வந்து விக்கெட் கீப்பிங் சுத்தமாக பண்ண முடியல. வேற விக்கெட் கீப்பரும் கிடையாது நம்ம கிட்ட. அப்படிங்கிறப்ப விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் வந்து யார் நல்ல ஆளாக வேணும், நம்ம ஊர் ஆளே வேணும் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சஞ்சய் சாம்சன் வந்து அவர் நல்ல பிளேயர், நம்மளுக்கே தெரியும், நல்ல பிளேயர், விக்கெட் கீப்பர் அவர். ஸோ அவர் வந்து தோனிக்கு வந்து ஆல்டர்னேட்டாக அவர் இருப்பார். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து, அதாவது தோனி வந்து டீம் விட்டு போகிறப்ப நம்ம டீமை ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட நல்லா ஒரு பில்ட் பண்ணி அழகாக ஒரு டீம் செட் பண்ணி வச்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்டார். அதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவரே தலையிட்டு எல்லாம் பண்ணதாக தான் நம்ம கேள்விப்படுறோம், அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஜடேஜாட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. உடனே நான் ஃபஸ்ட்டு அப்படி ஈஸியாக நம்ம போ அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா எப்படிப்பட்ட பிளேயர், புதுசாக வந்தவர்லாம் ஆரம்பத்துலேருந்தே 2012லேருந்தே ஒரு சிஎஸ்கேல இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அதான் ஃபஸ்ட்டு 2008 அந்த 9 வந்து ஐபிஎல் ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அவர் ராஜஸ்தான்ல தான் இருந்தார். அப்போ ஷான் வான் வந்து கேப்டன். அதில் 2008ல் வந்து இவங்க வின் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிஎஸ்கே ரன்னர் அப்போ அவங்க தான் வின்னர், ராஜஸ்தான் தான். அப்போ வந்து ஜடேஜா அங்கே தான் இருந்தார். 2009ல் இருந்தார். 2010ல் என்னாச்சுன்னா, ஒரு இது வந்து மும்பை கூட வந்து ஒரு இது மாதிரி டீல் மாதிரி பேசினாரு, டீம் மாறத்துக்காக வந்து ஒரு இது பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கான்ட்ராக்ட் வச்சு பேசலாம்னு சொல்லிட்டு அன்அஃபிஷியலாக பேச டீம் எந்த நாலேஜும் இவர் தனிப்பட்ட மூலமே பேசியிருக்கிறாரு. அதனால வந்து பேன் பண்ணிட்டாங்க. 2010ல் வந்து அவரை வந்து வேணாம் வேணாம் சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 2011ல் வந்து அப்போ வந்து கேரளாவில் ஒரு கொச்சின் டாஸ்கர்ஸ்லாம் ஒரு டீம் இருந்தது பார்த்தீங்களா, புதுசாக அப்போலாம் ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா டீம்லாம் இருந்தது. ஸோ அப்போ கொச்சின் டாஸ்கர்ஸில் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து 2011ல இதுக்கப்புறம் 2012க்கு நம்ம சென்னை CSK வந்துட்டார். அப்போ இருந்து நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயரு. அது ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்கும். அவங்க எல்லா பிளேயர்ஸும் சேர்றப்ப புதுசாக யாரோ வந்தால் கூட இவங்களாம் அவ்வளோ தூரம் அட்டாச்ட் ஆகிட்டு ரொம்ப ஒரு குடும்பம் மாதிரி தான் பழகிட்டு இருந்தோம், நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் வந்து 2016 அண்ட் 17 வந்து CSK pan பண்ணாங்கல்ல, அப்போ வந்து இவர் அப்போ தோனி கூட இல்லை, தோனி வந்து புனேயில் போயிட்டாரு. ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட்ஸ்னு ஒரு டீமில் அவர் போயிட்டார், ஸ்டீவன் ஸ்மித் கேப்டன்சியில். இவர் வந்து ரெய்னா கேப்டன்சியில் குஜராத் அப்படிங்கிற குஜராத் டீமில் வந்து அவர் போயிட்டார். அப்போமே 2 வருஷம் குஜராத் லயன்ஸ் சொல்லிட்டு அந்த டீமில் ஜடேஜா போயிட்டார். ஸோ 2 வருஷம் அப்போ இல்லை. 2012ல் வந்துட்டு அவர் 16 17ல் பிரிஞ்சுட்டு திருப்பி நம்ம கூட கண்டினியூஸாக வந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்கும், அது 13 வருஷத்துல ஒரு 2 வருஷம் போச்சுன்னா கூட 11 வருஷம் நம்ம கூடவே ட்ராவல் பண்ணியிருக்கிறார். ஸோ ரெய்னா போனப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அடுத்தப்பல இவர் ரொம்ப வருஷம் இருந்தவங்கள அவர் ஒன்று இவர் ஒன்று தான். அப்படிங்கிறப்ப தோனி 3 பேர் தான் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க டீமில், CSKல இருந்தது. ஆனால் இவரும் போகிற ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வழி இல்லை, நம்ம வந்து இவங்க தோனி வந்து தோனி, அப்புறம் ருத்ராஜ், அப்புறம் ஃப்ளெமிங்கு, ஜடேஜா எல்லார்ட்டுமே வந்து பேசி பார்த்தேன். ஜடேஜா கூட பேசினாங்களாம். பேசி அவர் ஒத்துக்கிறாரா என்னன்னு கேட்டு கம்பல் பண்ணவே இல்லை. அவர் ஓகே சொல்லி டீமோட நல்லதுக்கு தான் சொல்லி பேசி பண்ணுறப்ப அவர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு நான் போகிறேன்னு ஆல்ரெடி இருந்த டீம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்ததே அந்த ராஜஸ்தான் ராயல் மூலமாக வந்தார். ஸோ அதனால் போகிறேன்னு ஒத்துக்கிட்டனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தோனி வந்து ஒரு அதாவது தோனி தான் மெயினாக வந்து நம்ம டீமோட இது பண்ணுறதுனால தான் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃபினிஷர், நல்ல கேம், நம்ம கேம் வின் கப் வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு தியாக மனப்பாயோட தியாகம் பண்ணி தான் ஒரு வழியே இல்லை. டீம் நல்லா வரணும், ஃப்யூச்சரில் வரணும்னா வேறு வழியே கிடையாது. யோசிச்சு பாருங்க, அவங்க தான் கேட்குறாங்க. நம்மளுக்கு வந்து ஏன்னா ராகுல் அப்புறம் வந்து இவரெல்லாம் ரிஷப் பண்ட்லாம் கேட்க முடியாது, அவங்க வந்து வர மாதிரி இருக்க மாட்டாங்க. இவர் தான் வெளில வரவும் விருப்பம் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட வேணாம்னு சொல்லிட்டு டீமோட எதிர்காலத்துக்காக வந்து இது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி ஒரு வழியெல்லாம் பண்ணிட்டாங்க. ஜடேஜாவும் ஓகே சொல்லிட்டார். சொல்லிட்டு தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அது கூட சாம் கரன் பிரேவிஸ் கொடுக்க முடியாதனால இவரை கேட்டாங்க. சரி, இவர் சாம் கரன் இவரையும் அனுப்பிச்சிட்டோம். இவங்க வந்து அந்த ஜடேஜாவுக்கு என்ன விலை 18 க்ரோஸில் தான் போன வருஷம் ரீட்டைன் பண்ணியிருந்தோம் ஜடேஜாவை. அந்த விலையே கொடுத்து நம்ம சஞ்சு சாம்சனை வாங்கிட்டோம். அவங்க வந்து ஜடேஜாவுக்கு 14 க்ரோஸ் தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இவருக்கு ஒரு 2.4 க்ரோஸ் வந்து சாம் கரனுக்கு கூப்பிட்டு வாங்கிட்டாங்க. இது மாதிரி தான் அங்கே வந்து ட்ரேடிங் முடிஞ்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இதில் வந்து நம்ம CSK வந்து ட்விட்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இவர் சென்ட் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அவர் ரொம்ப உருக்கமாக அவர் போனது அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி போட்டுட்டு, இதில் வந்து CSK அந்த செப்பாக் கிரவுண்ட் இருக்கிற மாதிரி அதில் ஒரு ஒரு கம்பீரமாக சிலையாக நிற்கிற மாதிரி ஜடேஜா நிற்கிற மாதிரி போட்டு ஒரு போஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. அது ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்தது நம்மளுக்கு, அது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவரும் வந்து அங்கே இதுக்கு போயிட்டார். போயிட்டு அவர் கேப்டன்சி கேட்ட மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து அங்கே வந்து சஞ்சு சாம்சன் கேப்டனாக இருந்தார். நடுவில் கொஞ்சம் ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அவர் விளையாடாதப்ப ரியான் பராக் தான் வந்து கேப்டனாக இருந்தார் RR டீமுக்கு. அதனால இவர் வந்து என்னென்னா, ஜடேஜா வந்து எனக்கு கொஞ்சம் கேப்டன்சி வேணும் கேட்டதா தகவல். ஆனால் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ என்னென்னு அப்புறம் தான் ஃபர்தராக தெரியும். அது போனதுக்கப்புறம் வந்து ஜடேஜாவும் வந்து போஸ்ட் போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்காருன்னா, அங்கே வந்து நான் ஆரம்பத்துலேயே எங்கே வந்தனோ அந்த மாதிரி இடத்துலயே வந்து நான் திரும்ப வந்துட்டேன். நான் முதல்ல வந்து வந்துட்டேன், வந்து எங்கே இருந்து நான் ஆரம்பிச்சனோ, முத முதல்ல IPL எங்கே ஆரம்பிச்சனோ அங்கேயே நான் இங்கே வந்துட்டேன். ஸோ இது என்னோடய வீட்டுக்கே வந்த மாதிரி ஒரு இது சொல்லிட்டு, அதே மாதிரி 2008-9 நான் இங்கே தான் இருந்திருக்கேன். ஃபஸ்ட்டு கப்பு வின் பண்ணுறப்ப நான் இங்கே இருந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு, என்னோடய வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது சொல்லிட்டு ஃபர்தராக நான் வந்து டீம் வந்து ஜெயிச்சு வரத்துக்கு நான் நல்லா இது கோஆப்ரேட் பண்ணி நல்லா பாடுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீம் போட்டிருக்காரு. ஓகே, அவரும் மனுஷன் சந்தோஷமாக தான் போட்டிருக்காரு. நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு கேட்டவங்க ஷாக்காக இருந்து வருத்தமாக இருந்தது, ஜடேஜா போகிறாரா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாம் கேமு ஃபியூச்சருங்கிறப்ப எல்லாம் கொஞ்சம் மாறத்தானே வேணும். நம்ம அது இப்போ ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து நம்ம சரியாக விளையாடல போகலன்னா கூட அப்பயும் வந்து எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கழுவி கழுவி ஃபேன்ஸ்லாம் ஊற்றுவாங்க, என்ன அது இப்படி அது இது அப்படிம்பாங்க. நம்ம வந்து டீமோட நலனுக்காக தான் பார்க்கணும். ஒவ்வொருத்தரையும் திருப்திப்படுத்தணும் முடியாத வழியில் எல்லாருக்குமே வருத்தம் தான். இருந்தாலும் வருத்தத்துலேயும் வந்து டீமோட நன்மைக்காக தான் பண்ணுறோம் சொல்லி நம்ம ஏற்றுக்கணும். அதுதான் வந்து இப்போ உண்மை. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இதுக்கப்புறம் ஒவ்வொரு டீமும் வந்து ஏன்னா நவம்பர் 15க்குள்ளே நீங்கள் யார் யாரை வந்து ரீட்டைன் பண்ணுறீங்க அந்த லிஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம ரீட்டைன் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லிட்டு, நம்ம ரிலீஸ் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லிட்டு ரீட்டைன் பண்ணுறவங்க யாருன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யாரை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டா, இதில் வந்து நிறைய பேர் வந்து சரியாக விளையாடல போன வாங்கி இந்த வருஷம் புதுசாகவே ஒரு டீமை உருவாக்குறாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி உருவாக்குறாங்க. அதில் வந்து யார் யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ஜடேஜா, பத்திரானா, அப்புறம் நாகர்கோட்டி, வன்ஷ் பேடி, சாம் கரன், விஜய் சங்கர், திரிபாதி, ஹூடா, ஷேக் ரஷீத் அண்ட் சித்தார்த். இவங்களெல்லாம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மற்றவங்கள ரிட்டர்ன் பண்ணுறாங்க. நாதன் ரிலீஸை கூட கேட்டிருக்காங்க, அதெல்லாம் கூட கொடுக்கல. அப்புறம் வந்து இவர் இந்த ஓவர்டன், ஜெமி ஓவர்டன் அவரும் இருக்கிறாரு இங்கே. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் பத்திரானா பற்றி எப்படின்னா, இந்த அவங்களும் ஏன் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா, அவர் முதலே ஃபஸ்ட்டு வந்து இப்போ நல்லா விடுவார், எண்டில் டெத் ஓவராக நல்லா போடுவார், அருமையாக போடுவார். மலிங்கா, குட்டி மலிங்கான்னு கூட சொல்லுவாங்க, அது மாதிரி போடுவார். ஆனால் அவர் வந்து என்ன சொல்லிக்கிறாரு, தோனி அப்போவே ஃபஸ்ட்டு வந்து விளையாடுறப்ப ஸ்ரீலங்கன் டீம்கிட்ட இவர் ரொம்ப சூப்பராக போடுறார், டிஃப்ரெண்ட்டாக போடுறார், அதனால் இவர் வந்து பக்கா T20 player, அதனால் T20க்கு யூஸ் பண்ணுங்க, வேறு எதுக்கும் எந்த ஃபார்மேட்டுக்கும் வேண்டாம், நல்லா பண்ணுறாரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்லியிருந்தார் அவங்களுக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா ஃபார்மேட்டுக்கும் போட்டு ஒரு சரியாக போடாமல் அவர் அந்த பந்து பால் போடுறதே வந்து ரிலீஸ் பண்ணுறதே வேற மாதிரி போய் சரியாக போடாமல், இப்போ நம்ம பார்த்தோம் நிறைய கேட்ச் வேறு மிஸ் பண்ணாரு. சரியாக பவுலிங்கில் விக்கெட் எடுக்கல. ரொம்ப ரன்னு கூட நிறைய வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால் இப்போ அவருக்கு வந்து இப்போ எவ்வளோ எவ்வளோ 13 க்ரோஸ் என்னமோ கொடுத்து ரீட்டைன் பண்ணியிருந்தோம் நம்ம. அதனால் அவரை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மேபி அவரை வந்து ஆக்ஷனில் வேணால் கம்மி ரேட்டுக்கு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ரேட்டு இந்த ட்ரேடிங்கே நம்ம பண்ணதில்லை. எப்போதுமே வந்து ஆக்ஷனில் தான் எடுப்போம். ட்ரேடிங் ஒரே தடவை வந்து ராபின் உத்தப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அதை அவரை மட்டும்தான் ஒரே தடவை வந்து ஆர்ஆர் டீமில் தான் நம்ம ட்ரேடிங் மூலியமாக வாங்கினோம். அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம வந்து ட்ரேடிங் மூலியமாக போகிறதே கிடையாது. ஆக்ஷனில் தான் நம்ம போய் வாங்குவோம். ஸோ இப்போ இன்னொன்று என்னென்னா, லிவிங்ஸ்டன் இருக்கார்ல ஆர்சிபியில், அவரையும் மேக்ஸ்வெல்லையும் வாங்கலாம் ஒரு ஐடியா இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. ஏன்னா அவர் வந்து மேக்ஸ்வெல் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக அடித்தார். எப்படிப்பட்ட பால், அவ்வளோ கம்மி பால் அவ்வளோ ரன் அடித்து பயங்கரமாக விளையாண்டாரு. ஸோ அவரை வந்து 2 வருஷமாக சரியாக விளையாடல. So maybe Chennai Super Kings வந்தால் அவருக்கும் ஏஜ் வந்து ஒரு 37 ஆயிடுச்சு. அவர் இங்கே வந்தால் தோனி இருக்கிறப்ப நல்லா விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது. அதனால் அவரையும் வாங்கணும். ஏன்னா அவரும் ஆல்ரவுண்டர் தான், பவுலிங் பண்ணுவார், பேட்டிங் அவர் நல்லா நின்றுட்டாருன்னா பயங்கரமாக அடிப்பார். ஸோ அவர் பார்க்கலான்றாங்க. அது லிவிங்ஸ்டன் இப்போ வர நல்லா விளையாடுறாரு. எப்படின்னா அவர் பவுலிங் நல்லா பண்ணுறார், ஆல்ரவுண்டர் நல்லா வர்றாரு. ஸோ அவரையும் வாங்கலாம் ஒரு ஐடியா இருக்குங்க மாதிரி பேச்சு வருது. அது என்ன யாரை வாங்க போகிறாங்கன்னு ஆக்ஷன் வரப்போ தான் தெரியும். அது வந்து அபுதாபியில் வந்து டிசம்பர் 16 அன்னைக்கு ஆக்ஷன் நடக்குது. அதில் தான் நம்ம வந்து யாரை என்ன வாங்க போகிறோம்னு தெரியும். இப்போ இந்த பிளேயர்ஸில் ரிலீஸ் பண்ணல, நம்ம கிட்ட கிட்டத்தட்ட 40-41 க்ரோஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நம்ம யார் யார் பிளேயர்ஸ் என்னென்ன வேணும்னு சொல்லி வாங்கணும். மெயினாக வந்து ஜடேஜா போனால் ஆல்ரவுண்ட் தான் பார்ப்பாங்க. அது ஃபாரின் ஆல்ரவுண்டர், இந்தியன் ஆல்ரவுண்டரும் பார்ப்பாங்க. அது யார் மனசில் வச்சுருக்காங்க என்னவோ. ஆனால் முன்ன பண்ண மாதிரி ராகுல் திரிபாதி, ஹூடா அப்படிலாம் வாங்கி விஜய் சங்கர் ரொம்ப வேஸ்ட் ஆகிட்டாங்க, விளையாடவே இல்லை. ஆனால் அவங்கள வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மகிட்ட பேட்டிங் வந்து இப்போ இருக்கிறத வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஓப்பனிங் வந்து ருத்ராஜும் வந்துட்டார், ருத்ராஜ் வந்துட்டார். அப்புறம் ஆயுஷ் மாத்ரே, அப்புறம் ஊர்வில் பட்டேல், அந்த பையன் பயங்கரமாக அடிக்கிற பையன், அந்த அவன் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிரேவிஸு, ஹூடா இருக்கிறாரு. சாரி ஹூடா இல்லை, இவர் துபே இருக்கிறாரு. துபே அப்புறம் வந்து அது மற்றவங்களாம் போயிட்டாங்க. இவங்க பிரேவிஸ் இவங்களாம் இருக்கனால இவங்க சஞ்சு சாம்சன் இவங்களாம் வந்து ஒரு 6 பிளேயர் வந்து டாப் 6 ஆர்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது, கம்போஜ்லாம் இருக்கிறாங்க. நூர் அகமது இருக்கிறாரு. ஸோ நாதன் எல்லிஸ் இருக்கிறாரு. இப்போ ஓரளவு இப்போ டீமே வந்து நல்லா இருக்குது. ஒரு 6 பேர் இருக்கிறனால சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஃபர்தராக வந்து ஜடேஜா போனாலும் ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக தேவை. அது இந்தியன் ஆல்ரவுண்டர் வாங்குவாங்களா இல்லை ஃபாரின் ஆல்ரவுண்டர் வாங்குவாங்களா தெரில. அதுக்கப்புறம் ஆக்ஷனில் அப்போ தான் தெரியும் நம்ம என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இதாங்க விஷயம். இதில் வந்து இது அவ்வளோதான் பரபரப்பாக போச்சு. ஜடேஜாவை விட்டது அவ்வளோதான் போச்சு. இதுக்கப்புறம் டீம் வந்து நம்ம டீம் வந்து உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம டீம் நல்லா இருக்கணுங்க தான் தோனி தான் மெயினாக வந்து ஸ்டெப் எடுத்து பண்ணதான் சொல்கிறாங்க. டீமை விட நம்ம தோனி தான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து, ஏன்னா அவர் இந்த வருஷத்தோட போகிறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. மேபி பாதியிலே கூட வந்து சஞ்சு கிட்ட வந்து விக்கெட் கீப்பிங் கொடுத்து இம்பேக்ட் பிளேயராக வருவார் அப்படின்னு கூட ஒரு பேச்சு அடிபடுது. அது எந்த அளவுன்னு தெரியல போனால். ஏன்னா அவரால் முடியல, முட்டி போட்டு விக்கெட் கீப்பிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அவர் இருக்கிறப்பே பாதி வரைக்கும் அவர் வச்சு விளையாண்டுட்டு இவர் டீமில் இருந்துட்டு அவரை விளையாட வச்சுட்டு அவர் இம்பேக்ட் பிளேயராக வர சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ டீமோட நல்ல விஷயம் எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டோனி போனால் கூட வேற எங்கேயும் போக மாட்டேன், இந்திய டீம் CSK டீமோட தான் இணைஞ்சிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மேட்ருங்க. இது வந்து எந்த அளவு வேறு யாரை வாங்க போகிறாங்க என்னன்னு சொல்லி டிசம்பர் மாதம் தான் உங்களுக்கு தெரியும். அது நடுவில் ஏதாவது நியூஸ் வந்தால் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.